கொஞ்சத்திலும் உண்மை. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாறு. கொஞ்சத்தில் உண்மை வாழ்வு நன்மை தரும். இருக்கிற கொஞ்சத்திலும் மனம் தளராது உண்மைத்தன்மையுடன் செயல்படுதல் மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசர் ஆகாப் காலத்தில் தேசத்தில் மழை பெய்யாமல் வறட்சி அதிகமாக இருந்தது. இதனால் இறைவாக்கினர் எலியா கேரித் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தார். காகங்கள் தினமும் இருவேளை அப்பமும் இறைச்சியும் கொண்டு கொடுத்தன. மழை பெய்யாமல் வறட்சி நீடித்ததால் ஆறு வற்றி போயிற்று. எலியா இறைவாக்கினர் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சாரிபாத் என்ற ஊருக்கு சென்றார். அங்கே கணவரை இழந்த ஒரு பெண் விறகு பொறுக்கி கொண்டிருந்தார். அப்பெண்ணை கூப்பிட்ட எலியா, தனக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வா, அப்படியே கொஞ்சம் அப்பமும் கையில் கொண்டு வா என்று கூறினார். உடனே அந்த பெண் போய் சொல்ல துணியவில்லை, உண்மையை சொல்லுகிறார். பானையில் ஒருபடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை. நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்துப்போக நினைத்து உணவு ஆயத்தப்படுத்த இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றார். ஆனால் அப்பெண்ணின் இந்த உண்மைத்தன்மையினால் தேசத்தில் மழை பெய்வது வரையிலும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இந்த பெண் கொஞ்சத்திலும் உண்மையாக இருந்ததால் பஞ்சம் தீரும் வரை அந்த பெண், இறைவாக்கினர் எலியா, அந்த பெண்ணின் வீட்டார் அனைவரும் திருப்தியாக உண்டு மகிழ்ந்தனர். நம்முடைய வாழ்வில் நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பதை இக்காலை பொழுதினில் ஆராய்ந்து பார்த்து நம்மை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று நீதிமொழிகள் ஆக்கியோன் அழகாக குறிப்பிடுகின்றது. வறுமை, குறைவு, பட்டினி, அவமானம் எது வந்தாலும் கொஞ்சத்திலும் உண்மையுடன் வாழ முற்படுவோம். அதன் வழியாக இறை ஆசியினை பெறுவோம். ஜெபம். கொஞ்சத்திலும் உண்மை குறைவில்லா நன்மை என கற்றுத்தந்த கடவுளே, என்னாலும் உண்மையுடன் வாழ்ந்து உம் நிறைவை பெற்று வாழும் பாக்கியம் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.